Hi hello welcome back to our channel. இது வந்து லாஸ்ட் வீடியோவுடைய கண்டினியூஷன் தான். திங்கக்கிழமை எடுத்த வீடியோ தான். திங்கக்கிழமை சோமவாரம் விரதத்துக்காக ஃபுட்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன் இல்லையா, அந்த வீடியோவோட கண்டினியூஷன் தான். பூசணிக்காயும் நல்லா தாளித்து விட்டாச்சு, வேக விட்டாச்சு. அதுக்குள்ளே சைட் பை சைடு வந்து ரைஸும் வச்சிடலான்னு சொல்லிட்டு அரிசி ஊற போட்டிருந்தேன். அதையும் நல்லா கழநீர் பிடிச்சிட்டு ரைஸும் வச்சிட்ருக்கிறதுக்கு தண்ணி மெஷர் பண்ணி ஊற்றிட்டு இருந்தேன். ரைஸும் கையோடு வச்சுட்டா அதுவும் வேலை முடிஞ்சிடும்னு சொல்லிட்டு ரைஸையும் வச்சுட்டேன். பூசணிக்காய் வந்து இந்த சோமவார விரதத்துக்கு மஸ்ட்டுன்னே சொல்லுவாங்க. எப்போவுமே வந்து எல்லா பொரியல் செஞ்சாலும் பூசணிக்காய் பொரியல் வந்து கம்பல்சரி செய்வாங்க. அது வந்து முருகனுக்கு ரொம்ப பிடிச்ச காயின்னு சொல்லுவாங்க. நான் வந்து 10th படிக்கும்போதிருந்து நான் விரதம் இருந்து சாமி கும்பிட்ருக்கேன். இது அப்போலேருந்தே எவ்ரி இயர் மஸ்ட்டு பூசணிக்காய் பொரியல் இருக்கும். அதனால் அதுதான் செஞ்சிட்ருக்கேன். பூசணிக்காய் வந்து இது இனிப்பு பூசணிக்காய், அதனால் நான் வந்து சுகர்லாம் எதுவும் ஆட் பண்ணல. நீங்கள் நார்மல் பூசணிக்காய்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட் இன்னும் நல்லா ரொம்ப நல்லாயிருக்கும். காய் வந்ததுக்கப்புறம் யூஸ்வலாக தாளிப்பு தான். ஆஸ் யூஸ்வல் எப்பவும் போல் ஆயில், கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் கட் பண்ணி போட்டுட்டு, காரத்துக்கு வந்து நம்ம ஆல்ரெடி குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் எதுவும் ஆட் பண்ணாமல் பூசணிக்காய் ஆட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி இலக்கி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இது கூட சுகர் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி சுகர்லாம் எதுவுமே ஆட் பண்ணலை. ஃபைனலாக தேங்காய் பூ மட்டும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்குனா சூப்பரான பூசணிக்காய் பொரியலும் ரெடி. இது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. பூசணிக்காய் பொரியல் எப்போவுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், எனக்கு ரொம்பவும் பிடிக்கும். அதனால் இன்றைக்கி பூசணிக்காய் பொரியலும் ரெடி பண்ணியாச்சு சாமி கும்பிட்றதுக்காக. அடுத்து குக் பண்ணது எல்லாமே சைட் பை சைடு வந்து பாத்திரத்துக்கு மாற்றி எல்லாமே எடுத்து அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். இனி அடுத்து பாயசம் வைக்கணும், அப்பளம் பொரிக்கணும், பஜ்ஜி சுடணும். அது மட்டும்தான் பாக்கி பேலன்ஸ் இருக்குது. ரசம் வைக்கணும். ரசம் தாளிக்கிறதுக்கு வந்து ஆல்ரெடி புளியெல்லாம் ஊற போட்டிருந்தேன். ரசம் ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் தான். நான் ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ கூட போட்டிருப்பேன். நான் யூஸ்வலாக அந்த மாதிரி தான் செய்வேன். அரைச்சி வைக்கிறது யூஸ்வலாக கடுகு, சீரகம், மிளகு, இதெல்லாம் மிளகா இதெல்லாம் வந்து வறுத்துட்டு ஆயிலில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுட்டு நம்ம அரைச்ச பேஸ்ட்டும் ஆட் பண்ணி புளித்தண்ணி ஆட் பண்ணி யூஸ்வலாக உப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் இதெல்லாம் ஆட் பண்ணி ரசம் நுரைச்சி வரும்போது இறக்கிடுறது. இதுதான் எப்போவுமே என்னோடய ப்ரொசீஜர். நான் இப்படி தான் வைப்பேன். இது கூட வேணும்னா கொஞ்சமாக பருப்பை வேக வச்ச தண்ணி பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். இல்லாட்டி அரிசி கழநீர் பிடிச்ச தண்ணி இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி அதெல்லாம் எதுவுமே ஆட் பண்ணாமல் நார்மலாக ரசம் வச்சுருந்தேன். ரசமுமே சூப்பராக இருந்துச்சு, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். சாப்பாடும் விசில் வந்துடுச்சு. சைட் பை சைடு ரசம் சாப்பாடு எல்லாமே ரெடி. அடுத்து வந்து பாயசம் தான் வைக்கணும். இன்றைக்கி வந்து நான் வந்து பால் பாயசம் தான் வைக்க போகிறேன். அம்மா வந்து பால் பாயசம் செய்யலாம். யூஸ்வலாக வந்து பருப்பு பாயசம் தான் வைப்போம். பருப்பு பாயசம் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். நார்மல் ஜவ்வரிசி பாயசம் வந்து செய்ய மாட்டோம், எங்கள் வீட்டில் யாருக்குமே பிடிக்காது. அதனால் இன்றைக்கி வெறும் பால் பாயசமாக செஞ்சிடலாம், சேமியா மட்டும் ஆட் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு பால் பாயசம் தான் செய்கிறேன். எல்லாமே எடுத்து அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். பாயசம் செய்கிறதுக்கு வந்து ஒரு பெரிய அகலமான பாத்திரம் எடுத்துக்கலாம். யூஸ்வலாக நாங்கள் வந்து இதில் தான், இந்த பாத்திரத்தில் தான் பாயசம் செய்வோம். ஸ்வீட்டுக்குன்னு தனியாக இதுவே நாங்கள் யூஸ் பண்ணிப்போம். அதனால் அதை வச்சுட்டு கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிவிட்டு, நான் வந்து நெய்யில் அதனால் பட்டர் இருந்துச்சு, அதுவே ஆட் பண்ணி சேமியாவும் ஆட் பண்ணி நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். இது கூட அதே பாத்திரத்தில் நான் வந்து ஒரு லிட்டர் அளவுக்கு நாட்டு மாட்டுப்பால் எடுத்திருக்கேன். அதனால் ஃபுல் ஃபேட்டு மில்க் எடுத்துக்கிட்டிங்கன்னா பாயசம் நல்லா டேஸ்ட்டாக வரும். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு பால் எடுத்துக்கலாம். பாயசத்துக்கு தேவையான அளவுக்கு பாலை ஆட் பண்ணி நல்லா கொதி வரட்டும். கொதி வர்றதுக்குள்ளே நான் வந்து இதுக்கு சுகர் வந்து நான் பவுட்ரு பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து தேவையான அளவு ஒரு மிக்ஸி ஜாரில் சுகர் எடுத்துகிட்டு, ஏலக்காய் பொடி என்கிட்ட இல்லை, அதனால் ஒரு 2லேருந்து 3 ஏலக்காய் ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துட்டோன்னா ஏலக்காவும் நல்லா பவுட்ராகி வந்துடும். அதுக்கப்புறம் பால் நல்லா கொதி வந்துருச்சு. பால் பொங்கி வரும்போது நம்ம வறுத்து வச்சுருக்க சேமியாவை ஆட் பண்ணி நல்லா வேக விட்டுடலாம். ஒரு 10 மினிட்ஸ்லேயே, 10 to 12 மினிட்ஸ்லேயே சேமியா நல்லா வெந்து வந்துடும். ரொம்ப ஈஸி, ஆமாம், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த பாயசத்தை ட்ரை பண்ணிங்க. நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் நிறைய பேர் வந்து இதில் தேங்காய் பால்லாம் ஆட் பண்ணுவாங்க. நான் அதெல்லாம் எதுவும் ஆட் பண்ணல, வெறும் பால் மட்டும்தான் ஆட் பண்ணி செய்கிறேன். அப்புறம் நம்ம சேமியா வெந்ததும் அரைச்சி வச்சுருக்க சுகரும் ஆட் பண்ணிவிட்டு, சுகர் பவுடரும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கலாம். நல்லா பால் திக்காகி வரும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து பாயசத்தை இறக்கிட்டு இதுக்கு தாளிப்பு யூஸ்வலாக நெய்யில் வந்து முந்திரி பருப்பு ஆட் பண்ணி தாளித்து கொட்டிக்கலாம். நான் வந்து எப்போவுமே வந்து ட்ரை கிரேப்ஸ் ஆட் பண்ண மாட்டேன். ஏன்னா எங்கள் வீட்டில் யாருக்குமே அது பிடிக்காது, அது உப்பி வந்துடும், டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அதனால் வெறும் முந்திரி பருப்பு மட்டும் ஒரு 7லேருந்து 8 முந்திரி பருப்பு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருப்பேன். அப்போ தான் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு ஒரு பைட்ஸ்க்கும் அது வரும்போது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான், பாயசமும் ஃபைனலாக ரெடி ஆகிடுச்சு. எல்லாமே எடுத்து அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். இனி அடுத்து அம்மா வந்து சாமி கும்பிட்றதுக்கு டைம் ஆகிடுச்சு. அரௌண்டு டைம் 6 ஆகிடுச்சு. எப்போவுமே சாமி கும்பிட்றது வந்து 6 o'clock மேலே தான் சாமி கும்பிடுவோம். அதாவது நிலா வந்துடணும், அப்படி தான் வந்து சாமி கும்பிடுவாங்க. பொழுது சாஞ்சதுக்கப்புறம் தான் சாமி கும்பிடணும்னு சொல்லுவாங்க. ஸோ நாங்கள் அதை எப்போவுமே அப்படி தான் ஃபாலோ பண்ணுறோம். எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நான் போய் அதுக்குள்ளே ரெடி ஆகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு தான் சமையல்லாம் ஸ்டார்ட் பண்ணேன். இருந்தாலும் ஒரு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு நான் போனேன். அம்மா வந்து அதுக்குள்ளே பஜ்ஜி நான் சுட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டைம் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு அம்மா தான் வந்து பஜ்ஜி சுட்டுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து யூஸ்வலாக வந்து எப்போவுமே வாழைக்காய் இதெல்லாம் போட்டு பஜ்ஜி சுடுவோம். இன்றைக்கி வந்து அம்மா வந்து அப்படத்தில் பஜ்ஜி சுட்டிருந்தாங்க. வாழை இலையிலையும் பஜ்ஜி சுடுவாங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அது நான் இன்னொரு வீடியோவாக போடுறேன் கண்டிப்பாக. இன்றைக்கி வந்து அப்படத்தை ரெண்டாக கட் பண்ணி அதில் பஜ்ஜி மாவில் போட்டு எடுத்து பஜ்ஜி சுட்டுட்டு இருந்தாங்க அம்மா. ஆல்ரெடி அப்படமும் பொரித்து வச்சுட்டாங்க.
அதுக்குள்ளே நான் வந்து ரெடி ஆகிட்டு வந்துட்டு சாமி கும்பிட்றதுக்காக எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபோட்டோக்கெல்லாம் பூ போடுறது, தீபம்லாம் ரெடி வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு ஆயிலெலாம் ஊற்றி திரியெல்லாம் போட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தேன். சாமி ஃபோட்டோஸ்க்கெல்லாம் பூ வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எல்லாமே எடுத்து சாப்பாடெலாம் வந்து படப்பு போடுவோம். 3 இல்லாட்டி 5 அந்த மாதிரி போடுவோம். நாங்கள் இன்றைக்கி வந்து 3 படப்பு தான் போட்டிருந்தோம். எல்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். ஃபைனலாக வந்து தம்பி வந்து தீபார்த்தனைலாம் காமிச்சு தேங்காய் உடைச்சி சாமி கும்பிட்டு, நான் வந்து ஃபுல் டே விரதங்கிறதுனால ஃபஸ்ட்டு நான் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் நான் சாப்பிட ஆரம்பித்தோடனே எல்லோரும் சாப்பிட்டுட்டாங்க. அவ்வளோதான். Thank you.